சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக ஒரு நல்ல செய்தியோடு இந்த சாயப்பா உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக என் குழந்தை, நீ என்னை தொட்டு அழைத்து விட்டாய். ஆனால் இந்த நல்ல செய்தி என்ன என்பதனை நீ செவி குளிர கேட்டு விடுவாய். அது மட்டுமல்ல, உன் சாயப்பாவாகிய நான் உனக்கு இந்த விஷயத்தை சொல்லிவிட்டால் மட்டும்தான் மன நிம்மதி அடைவேன். உன்னிடத்தில் சொல்லி முடித்த பிறகுதான் நிம்மதியான உறக்கம் கொள்வேன். அதனால் இன்று நான் உன் முன்னால் சொல்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கிறதல்லவா? இந்த சாயப்பா என் மீது நம்பிக்கை கொண்ட என் குழந்தையே, உனக்கு என்றென்றும் இந்த வாழ்க்கையில் நான் நல்லதை நடத்தி கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன். துன்பங்களும் துயரங்களும் சோதனைகளும் வேதனைகளும் உன்னை ஆட்டி படைத்திருந்த பொழுதிலும் இவை எல்லாவற்றிலும் இருந்து இது உன்னுடைய வாழ்க்கை என்று நீ நம்பி அதற்கான முயற்சிகளில் ஈடுபடத் தொடங்கி பல நாட்கள் ஆகிற்று. இனி உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை பற்றி மட்டும்தான் நாம் யோசிக்க வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது, இந்த வாழ்க்கையில் நமக்கான விஷயங்கள் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதனை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நம்மால் முடியாத விஷயம் என்று ஏதேனும் ஒன்று இருக்கிறதா என்று ஒரு நொடி சிந்தித்து உன்னால் எல்லா காரியங்களிலும் நடத்த முடியும். உன்னால் எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக அடைய முடியும். நீ நினைத்தால் மட்டுமே அது சாத்தியமும் ஆகும் என்பதனை புரிந்து உனக்காக ஓடோடி வந்தாலும் உனக்கான விஷயங்களை தேடி தேடி கொண்டு வந்து கொடுத்தாலும் இதிலிருந்து எல்லாவற்றையும் என் குழந்தை நீ சரியான தருணத்தில் பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே உன்னை நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டும். என்ன நடந்துவிட்டது, ஏது நடந்துவிட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டிய நேரம் இதுதான். இந்த சூழ்நிலையில் என் குழந்தை இந்த வாழ்க்கையிலிருந்து எதை இழந்தாலும், இந்த வாழ்க்கையிலிருந்து எந்த விஷயத்தை நீ தொலைத்தாலும் சரி, நான் அதனை நிச்சயமாக உனக்கு மீட்டு கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். சாயப்பாவினுடைய அன்பினால் தன் வாழ்க்கையை மீட்டெடுக்க நீ துணிந்து நிற்கிறாய். சாயப்பாவினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையை மீண்டும் நீ உனதான உனக்கானதாக இப்பொழுது வந்திருக்கின்றாய். எந்த நொடி பொழுதில் உனக்கு இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்தது என்று சொல்லி நீ வருத்தப்பட்டாயோ அதிலிருந்து இனி உனக்கான நல்ல தீர்வுகள் எல்லாம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நன்மைகளை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க எப்பொழுதுமே தயாராகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். உன் சாயப்பா என்னை நீ எவ்வளவு சாதாரணமாக நினைத்து விட்டாயா? நான் உனக்கு எதையும் கொடுத்து விட மாட்டேன் என்று நீ எண்ணிவிட்டாயா? அப்பேற்பட்ட எண்ணம் உனக்குள் இருந்தால் அதை இப்பொழுதே தூக்கி வெளியே எறிந்துவிடு. உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நேரம் இந்த வாழ்க்கையும் என்றும் என்றென்றும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னால் நடக்காத நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் என்னால் உனக்கு நடத்தி கொடுக்கப்படும். ஏனென்றால் ஒரு சில நேரங்களில் என் குழந்தை தனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை நீ இழந்து விடுகின்றாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ சற்று சற்றென்று மறந்து விடுகின்றாய். உனக்காக நான் கொடுக்கின்ற எல்லாமே உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தும், மேலும் மேலும் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கவும் தான் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு எதை கொடுக்க நினைத்தாலும், எந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கை ஆக்கிட நான் முடிவு செய்தாலும் அதை நீ முதலில் மனதார ஏற்றுக்கொள்கிறாயா என்பதனை பற்றித்தான் நான் யோசிக்க வேண்டியதாக இருக்கின்றது. எதற்காக அம்மா இப்படி என் குழந்தை ஒவ்வொரு நொடி பொழுதிலும் மனதில் எண்ணங்கள் மாற்றிக்கொண்டே இருக்கின்றது. இன்று உனக்கு கெடுதலாக தெரிவது நாளை சரியாக தோன்றுகிறது. இன்று உனக்கு எதிரியாக இருப்பவர்கள் நாளை நண்பர்களாக மாறிவிடுகிறார்கள். இன்று துரோகத்தை செய்தவர்களை நாளை நீ மன்னித்து ஏற்றுக்கொள்கின்றாய். இப்படி எதுவாக இருந்தாலும் நீ மாறி மாறி ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருப்பதனால் உன் சாயப்பா எனக்கு உன் வாழ்க்கையை பார்த்து பல குழப்பங்கள் வந்து விடுகின்றது. என்னதான் வேண்டும் நம் பிள்ளைக்கு, எதைத்தான் செய்ய வேண்டும் நம் பிள்ளைக்கு என்று பல குழப்பங்களை தாங்கி கடைசியில் ஒரு வழியாக சரி நாம் நினைத்தது கொடுத்து விடுவோம் என்று சொல்லித்தான் உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உனக்கு புரிகிறதா? எதனால் உனக்கு எல்லா விஷயங்களும் தாமதமாக கிடைக்கிறது? எதனால் எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேர்வதற்கு முன்பாக பல நேரங்கள் எடுத்துக்கொள்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை கொடுத்தது என்னவென்று புரியாமல் இருந்தது. ஆனால் இப்பொழுது ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு என்னவென்று தெரிய வருகிறதல்லவா? ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பது உன் முன்னால் உனக்கு தெரிகின்றதல்லவா? அப்படியானால் இதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை நீ பெற நினைக்கின்ற வெற்றியை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள துணிந்து நான் இருப்பதை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள துணிந்து நான் இருப்பதை நீ உணரப்போகின்ற தருணம் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த சாயப்பா நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பதனை சர்வ நிச்சயமாக நீ விரைவாக தெரிந்து கொள்வாய். ஏதேதோ மாற்றங்கள், ஏதேதோ திருப்பங்கள் உன்னை போட்டு புரட்டி எடுத்தது. நீ என்ன நினைத்து விட்டாய் தெரியுமா? துரோகம் இருந்தால்தானே நாம் பயப்பட வேண்டும், எதிரே நின்றால்தானே நாம் ஓடி ஒளிய வேண்டும், அதனால் இவர்களோடு நாம் சமமானதாக போய்விடலாம் என்று சில நேரங்களில் என்னை தொடங்கிவிட்டாய். ஏனென்றால் பிரச்சனைகள் மனதை போட்டு அழுத்துகிறது. பிரச்சனைகளை தாங்கி தாங்கி நம்மால் இனிமேல் எதுவுமே முடியாது என்ற ஒரு எண்ணம் வந்து விடுகின்றது. அந்த நேரத்தில் இதற்கு இது எவ்வளவோ பரவாயில்லை என்று எண்ணி விடுகின்ற நம் மானத்தை விட்டு கொடுத்து விடலாம், நம் உயிரை விடுவதற்கு நமக்கு தைரியமில்லை என்று நினைத்து இது போன்று நீ செய்து விடுகின்றாய். இந்த நேரம்தான் என் குழந்தை நீ ஒரு சில விஷயங்களை கோட்டை விட்டு விட்டாய். அது என்ன தெரியுமா? எப்பொழுதுமே தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்ட குழந்தைகள் தன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதன் மீது தன்னுடைய எண்ணங்கள் விரிவாக இருக்க வேண்டும். ஒரு குறுகிய வட்டத்திற்குள்ளேயே நீ சுற்றி கொண்டிருப்பதனால்தான் இவர்கள் செய்கின்ற விஷயம் உனக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி விட்டது. இவர்கள் செய்த விஷயம் உனக்கு மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்தி விட்டது. ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உன்னை எதுவரையிலும் அழைத்துச் செல்லும் என்று எண்ணி நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்தது எல்லாம் உனக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுத்து விட்டது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனிமேல் நமக்கானது எல்லாம் நாம் சரியாக பெற்றுக்கொள்கிறோம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு இருந்து நான் உனக்கு தருவதையெல்லாம் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்கத்தான் போகின்றேன். ஒரு நொடி பொழுதிலும் நான் இதை எல்லாம் விட்டு கொடுத்து விடுவதில்லை. ஒரு நொடி பொழுதிலும் உன் வாழ்க்கையை விட்டு நான் விலக்கிவிடப் போவதுமில்லை. எந்தெந்த மாற்றங்களை எல்லாம் நீ கண்டு கண்களை காணாமல் போனாயோ, எந்தெந்த திருப்பங்களை எல்லாம் சந்தித்து நீ விழி பிதுங்கி நின்றாயோ, இதுவெல்லாம் நீங்கி மேலும் மேலும் உனக்கு நன்மைகள் தொடர வேண்டும். உனக்கு இருக்கும்பொழுது சற்று இருக்கின்ற தீய மனிதர்களை எல்லாம் கண்டு பயம் வரக்கூடாது. இவர்களெல்லாம் தெய்வத்திடம் இருந்து தள்ளி வைக்கப்பட்டவர்கள். தெய்வம் இவர்களை ஒருபொழுதும் கண்டு கொள்ளாது. இவர்களுக்கு எந்த நன்மைகளையும் செய்து கொடுக்காது. எப்படி உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிற அவர்களை பார்த்தால் அவர்களின் மீது உனக்கு வெறுப்பு வருகிறதோ அதுபோலத்தான் தெய்வத்திற்கும் வெறுப்பு வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் என் குழந்தை, இந்த வாழ்க்கை நாம் அடைய நினைக்கின்ற விஷயங்கள் எந்த நேரத்திலும் நம்மை நல்வழிப்படுத்த வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நமக்கான விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நம் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். எதிர்வரக்கூடிய நேரங்களில் எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னை வலிமையாக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் எதிரிகளும் துரோகிகளும் உன்னை பலகீனமாக்க நீ விட்டுவிடக்கூடாது. அவர்கள் நினைத்ததை ஒருபொழுதும் நீ சாதிக்க விட்டுவிடக்கூடாது. நீ சாதிக்க விடக்கூடாது என் குழந்தையே. நீ வாழ்க்கையில் பிரச்சனைகளை தூக்கி சுமக்க தயாராக இல்லை என்றால் வேறு எந்த விஷயத்தைத்தான் இந்த வாழ்க்கையில் காண வந்திருக்கிறாய் என்று ஒரு நொடி சிந்தித்து, ஒன்றுமே இல்லை என்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன சுவாரஸ்யம் இருக்கின்றது? உன்னை சுற்றி எதுவுமே நடக்கவில்லை என்றால் உன்னை சுற்றி என்ன நன்மைகள் வரப்போகின்றது? எல்லாவற்றையும் தாண்டி நீ இதையெல்லாம் பெற வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி இதையெல்லாம் நீ நிம்மதியான வாழ்க்கைக்குரியதாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பேன் என்பதனை புரிந்து கொண்டாயானால் எந்த மாற்றத்திலும் நீ நிச்சயமாக இந்த சாயப்பாவினுடைய அன்பினை உணர்ந்து கொள்வாய். எந்த நொடியிலும் அப் அப்பா உன்னோடு இருக்கிறார் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கென நான் என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறேன், உனக்கென இந்த வாழ்க்கை நான் எதையெல்லாம் தந்திருக்கிறேன் என்று நீ சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக தைரியம் உனக்குள் தானாகவே வந்துவிடும். இந்த தைரியம் உன்னை விட்டு செல்லாது.
நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகளை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். நீ எப்பொழுதாவது சிந்தித்து பார்த்திருக்கிறாயா, எத்தனை பெரிய ஆபத்துகளில் எல்லாம் உனக்கு வந்து அதிலிருந்து நீ கடந்து வந்திருக்கிறாய் என்று? ஒரு நொடியாவது சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? எத்தனை எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாம் உனக்குள் வந்து இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பஷ்ட பல கஷ்டங்களை உனக்கு கொடுத்திருக்கிறது என்றால் என் குழந்தை, இதிலிருந்து எல்லாம் நிச்சயமாக நீ மீண்டு வந்திருக்கிறாய் என்றால் தெய்வம் துணை இல்லாமல் இது எல்லாம் உன் வாழ்க்கை நடந்திருக்கின்றது. இந்த தெய்வம் உனக்கு உறுதுணையாக இல்லாமல் உன் வாழ்க்கையில் நீ இத்தனை துன்பங்களை கடந்து வந்திருக்கின்றாய். இனியாவது இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளுக்கெல்லாம் நீ கட்டுப்பட்டு எப்பொழுதுமே நல்ல மனநிலையோடு இருக்க பழகு. யாரும் இல்லை, எதுவும் இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்காதே. யாரும் இல்லாதவர்களுக்கு தெய்வம்தான் துணை என்பதனை முதலில் புரிந்து கொள். யாருமே இல்லை என்கின்ற நிலை ஒருவருக்கு வருகிறது என்றால் அவர்கள்தான் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள்கின்றவர்கள் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த நிலையை நீ கடந்து வருகின்றாயோ அந்த நிலையிலிருந்து இந்த வாழ்க்கை மேலும் உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பது உனக்கு இருக்கின்ற மிகப்பெரிய பலமல்லவா? உன்னோடு நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கானதாக கொடுக்கின்றேன் என்பது உனக்கான மிகப்பெரிய மாற்றம் அல்லவா? இதையெல்லாம் நீ உணர்ந்துவிட்டால் போதும். இனி நடப்பது அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்திவிடும். இனி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் மேலும் மேலும் உன்னை வலிமையாக்கிவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நான் எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து உன்னை காப்பாற்றி இருக்கிறேன் என்பது உனக்கு புரியும் வரை நிச்சயமாக நீ எந்த இடத்திலும் அப்படியே அமர்ந்து கொண்டு தான் இருப்பாய். உன்னை சூழ்ந்து வந்த ஒவ்வொரு துன்பங்களிலும் இருந்து இந்த வாழ்க்கை உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தியிருக்கின்றது. இனிமேலாவது தைரியமோடு இருந்து உன் வாழ்க்கையை வெற்றியடைய நினைக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் என் குழந்தை தன்னுடைய தைரியத்தை இழந்துவிடக்கூடாது. எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.